Hi viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம்னா, கணவன் மனைவி இடையே நடக்கக்கூடிய சண்டை சச்சரவு அடிதடி இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்தியாவையே உலுக்கிற மாதிரி ஆந்திர பிரதேசத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது கணவன் மனைவி இடையே சண்டை நடக்கும்போது கணவன் கோவப்பட்டு மனைவியை கத்தியால் குத்தி கொலை பண்ணி சிறு சிறு துண்டுகளாக வெட்டி குக்கரில் வேக வச்சு வேகாத எலும்புகளை 2 நாள் வெயிலில் காய வச்சு பவுடராக்கி அருகில் உள்ள ஒரு ஏரிக்கு கொண்டு போய் அங்கே உள்ள மீன்களுக்கு உணவாக போட்டிருக்கான். கேட்கவே எவ்வளவு கொடூரமாக இருக்கு பாருங்க. இந்த சம்பவம் நம்ம இந்தியாவில தான் நடந்திருக்கு. இந்த சம்பவத்தில் நடந்தது என்ன, ஏன் இவ்வளவு கொடூரமாக கொலை பண்ணாரு, இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி உலகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை நீங்கள் நம்ம சேனல் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். ஆந்திர பிரதேசம் பிரகாசம் பகுதியைச் சேர்ந்தவர் குருமூர்த்தி. இவருக்கு வயது 45. இவர் இந்தியன் ஆர்மியில் ஒர்க் பண்ணிட்டு, அதாவது ஒரு சில வருடம் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இவராகவே விருப்ப ஓய்வு வாங்கிட்டு இப்போ கஞ்சன்பக் அப்படிங்கிற இடத்துல உள்ள DRDO defence research development organisation இங்கே ஒர்க் பண்ணிட்டு வராரு. இவர் வேங்கட மாதவி அப்படிங்கிற ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சு கிட்டத்தட்ட 13 வருடம் அவங்க கூட குடும்பம் நடத்திட்டு வராரு. இவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் இருக்குது, பெண் குழந்தையும் இருக்குது. சம்பவம் நடந்த அன்னைக்கு குருமூர்த்தி அவரோட 2 குழந்தைகள், அதுக்கப்புறம் அவரோட மாமா மாமியார் இவங்களை அழைச்சிட்டு அருகில் உள்ள ஒரு காவல் நிலையத்துக்கு போய் அங்கே ஒரு புகார் கொடுக்காரு. அதாவது என்னுடைய மனைவியை கடந்த 2 நாளாக காணலை அப்படின்னு ஒரு புகார் அளிக்கிறாரு. ஸோ அங்கே இருந்த மாதவி, அதாவது மனைவி மாதவி, அவங்களோட அம்மா அப்பா 2 பேரும் அழுதுருக்காங்க. அது போக குழந்தைகள் 2 குழந்தைங்களும் அழுதுட்டு தான் இருந்திருக்காங்க. ஸோ காவல்துறையினருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பரிதாபமாக இருந்திருக்கு. அதே டைமில் குருமூர்த்தியும் அழுதுருக்காரு. இதை பார்த்த காவல்துறையினருக்கு வந்து மனைவி மேலே ரொம்ப பிரியமாக இருப்பார் போல அப்படின்னு நம்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் குருமூர்த்தி கிட்ட பல தகவல்கள் வந்து கேட்டு தெரிஞ்சிருக்காங்க. அதாவது உங்கள் மனைவி வந்து வேற எங்கேயாவது போயிருப்பாங்களா, உங்கள் சொந்தக்காரங்க வீடு எங்கெல்லாம் இருக்குது, உங்களுக்கு எதிரிகள் யாராவது இருக்காங்களா, அந்த மாதிரி நிறைய எங்கெல்லாம் கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுக்கு பொறுமையாக குருமூர்த்தி பதில் சொல்லியிருக்காரு. காவல்துறையினருக்கு எந்த துப்பு துலங்கலை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி, அதாவது கணவன் மனைவி கிடையாது தான் அடிக்கடி நிறைய வீட்டில் சண்டை வருது. ஸோ மனைவியை காணலை அப்படின்னா ஒருவேளை இவங்க சண்டை போட்டு போயிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஸோ குருமூர்த்தி கிட்ட வந்து அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் கேட்குறாங்க, கணவன் மனைவி கிட்ட நீங்கள் சண்டை போடுவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு இல்லை, இது வரைக்கும் சண்டை போடுறதே கிடையாது அப்படின்னு சொல்லியாச்சு. இருந்தாலும் காவல்துறையினருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டவுட் இருக்கு. ஸோ அதனால குருமூர்த்தி வசிக்கக்கூடிய பகுதிக்கு போய் காவல்துறையினர் வந்து பக்கத்து வீட்டில் உள்ளவங்க கிட்ட விசாரிக்கிறாங்க. அதாவது குருமூர்த்தி மாதவி தம்பதியினர் வந்து அடிக்கடி சண்டை போடுவாங்களா, இவங்களுக்கு இடையில வேற ஏதோ பிரச்சனை இருக்கா அப்படின்னு நிறைய கேள்விகளை கேட்குறாங்க. அப்போ பக்கத்து வீட்டில் உள்ளவங்க வந்து நிறைய அதிர்ச்சிகரமான தகவல் வந்து சொல்றாங்க. அதாவது குருமூர்த்தி வந்து அடிக்கடி மாதவி கூட சண்டை போடுவார், மாதவி நடத்தையின் மீது சந்தேகப்பட்டு அடிக்கடி சண்டை போடுவார், இது வழக்கமாகவே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பக்கத்து வீட்டில் உள்ளவங்களாம் காவல்துறையினர்கிட்ட சொல்றாங்க.
இதனால இப்போ காவல்துறை அதிகாரிகளுக்கு வந்து ஒரு டவுட் வருது. அப்போ இவர் தான் ஏதாவது பண்ணியிருக்கணும், அதாவது குருமூர்த்தி தான் இதில் ஏதோ பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க் வருது அங்கே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. அதாவது சம்பவம் நடந்த அன்னைக்கு, அதாவது உங்க காணாமல் போயிட்டா தன்னோட மனைவி அப்படின்னு குருமூர்த்தி சொன்னார்ல, ஸோ அந்த டேட்டில் உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணி பார்த்தா ஸோ அதில் வந்து மாதவி அந்த வீட்டை விட்டு வெளியே போன மாதிரி எந்த ஒரு காட்சியும் பதிவாகலை. சரி பார்த்தீங்கன்னா சம்பவம் நடந்த அன்னைக்கு, அதாவது மாதவி காணாமல் போன அன்னைக்கு நம்ம குருமூர்த்தி மட்டும் அடிக்கடி சம்மந்தமே இல்லாமல் வெளியே போகிறாரு, வாராரு, நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வராரு. கிட்டத்தட்ட ஒரு 6-7 தடவை அடிக்கடி வெளியே போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. இப்போ காவல்துறையினருக்கு வந்து மேன்மேலும் சந்தேகம் வருது. யார் மேலே? நம்ம குருமூர்த்தி மேலே. அதனால குருமூர்த்தி கிட்ட நிறைய குறுக்கு விசாரணை பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் குருமூர்த்தி உண்மையை சொல்கிறாரு. அதாவது சம்பவம் நடந்த அன்னைக்கு நாம பொங்கல் பண்டிகை கொண்டாடுறோம்னா அதே மாதிரி ஆந்திர பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சங்கராந்தின்னு பொங்கல் பண்டிகை கொண்டாடுவாங்க. அந்த பண்டிகையை கொண்டாடுறதுக்காண்டி தன்னோட இரு குழந்தையும் மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காரு குருமூர்த்தி. ஸோ சம்பவம் நடந்த அன்னைக்கு குருமூர்த்தி மாதவி இவங்க 2 பேரும் தான் வீட்டில் இருந்திருக்காங்க. ஸோ மாதவி நானும் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் இவர் வந்து விடலை. இதனால 2 பேருக்கு இடையில வாக்குவாதம் ஆகி அது சண்டையில் முடிஞ்சிருக்கு. ஸோ ஒரு கட்டத்தில் குருமூர்த்தி வந்து மாதவியை சுவரில் தள்ளி விட்டுருக்காரு. அந்த டைமில் சுவரில் மோதி தலையில் அடிபட்டு அதிகமாக ரத்தம் ப்ளீட் ஆகி மாதவி சம்பவ இடத்துல இறந்து போகிறாங்க. ஸோ உடனே குருமூர்த்தி மாதவியோட உடலை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி குக்கரில் வேக வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 2 நாட்களாக சிறு சிறு துண்டுகளாக வெட்டி குக்கரில் வேக வச்சு, அதாவது குக்கரில் வேக வச்சா பார்த்தீங்கன்னா சிக்கன் மட்டன் எல்லாமே ரொம்ப நேரம் வேக வைக்கும்போது தண்ணியோட தண்ணியாக கரைஞ்சிரும். ஸோ அந்த அளவுக்கு வேக வச்சிருக்காரு. வேகாத துண்டுகளை மொட்டை மாடியில் காய வச்சிருக்காரு. அதே மாதிரி எலும்புகளையும் மொட்டை மாடியில் காய வச்சு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சி பவுடர் ஆக்கி அருகில் உள்ள ஏரிக்கு கொண்டு போய் மீன்களுக்கு உணவாக போட்டிருக்காரு. அதாவது பாருங்கள் எவ்வளவு கொடூரமாக இருக்குன்னு. இதை வந்து காவல்துறையினர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த டைமில் காவல்துறை அதிகாரிகள் வந்து ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாயிட்டாங்க. என்னடா அந்த மனுஷன் இப்படி சொல்றானே, எப்படி இவன் செஞ்சிருப்பான் அப்படிங்கிற மாதிரி. அதாவது பாருங்க, மிக்சியில், அதாவது குக்கரில் வேக வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சிருக்காங்கன்னா எந்த அளவு அவன் கல் நெஞ்சுக்காரனாக இருப்பான்னு பாருங்க. அதாவது இந்த சம்பவம் நடத்துறதுக்கு பிளான் பண்ணி தான் குழந்தைகள் 2 பேரையும் மாமியார் வீட்டில் கொண்டு போய் விட்டுருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் நடக்க கிட்டத்தட்ட 2 நாள் அவருக்கு தேவைப்பட்டிருக்கு. அதாவது இந்த உடலை வந்து வேக வச்சு பவுடராக்கி ஏரியில் கொண்டு போடுறதுக்கு 2 நாள் தேவைப்பட்டிருக்கு. ஸோ அந்த டைமில் வந்து இந்த ஸ்மெல் வந்து வெளியே தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி பக்கத்துல இருந்து ஒரு நாயை பிடிச்சிட்டு வந்து அதை கொண்டு வீட்டுக்கு வெளியில் போட்டிருக்காரு. அதாவது வேற யாராவது சந்தேகப்பட்டு என்னடா அந்த வீட்டிலேருந்து ஸ்மெல் வருது அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு, யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாதுன்னு இவர் யாராவது கேட்டால் சொல்லிக்கலாம்ல, அதாவது நாய் செத்து கிடக்கு அதான் ஸ்மெல் அடிக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஏமாத்திடலாம் அப்படின்னு பிளான் போட்டு பண்ணியிருக்காரு. சேம் டைம் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் இவர் சிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் மொபைல் ஃபோன். அதாவது மாதவியோட மொபைல் ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்ல தான் இருந்துச்சு. ஸோ கடைசியாக அந்த சிக்னலை வந்து செக் பண்ணி பார்க்கும்போது குருமூர்த்தியோட வீட்டில் தான் அந்த மொபைல் வந்து கடைசியாக சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கு. அதாவது வீட்டில் இருக்கும்போது தான் சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலமாகவும் குருமூர்த்தி வந்து ஈஸியாக மாட்டிக்கிட்டாருன்னே சொல்லலாம்.
மாதவியோட அம்மா அப்பா இவங்களோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தன்னோட பெண் வந்து இறந்துட்டா அப்படிங்கிறத கேட்கறதே எவ்வளோ கஷ்டமான விஷயம். இதில் தன்னோட பெண்ணை வந்து சின்ன சின்ன துண்டாக வெட்டி குக்கரில் போட்டு அவிச்சு பவுடர் ஆக்கி இந்த மாதிரி ஏரியில் கொண்டு போட்டுட்டான் அப்படின்னு கேட்கும்போது எவ்வளவு மனசு ரணமாக இருக்கும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அந்த குழந்தைகளோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு ஆர்மியில் ஒர்க் பண்ணவனால இந்த மாதிரி செய்ய முடியுமா அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியமாக அந்த விஷயத்தை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த குழந்தைகளோட எதிர்காலம் என்ன ஆகும்? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே அதாவது குருமூர்த்தி தான் குற்றவாளியா அப்படின்னு ஒரு டவுட் இருக்குது காவல்துறையினருக்கு. ஏன்னா இப்போ அவர் வந்து சொல்லிட்டாரு நான் தான் கொலை பண்ணினேன் அப்படின்னு. ஆனால் எந்த ஒரு தடையும் இல்லை. அதாவது பாடி இப்போ கிடைக்கல, உடல் வந்து எங்கே இருக்குன்னே தெரியல. உடலில் உள்ள ஒரு சில சின்ன சின்ன எலும்பு துண்டுகள் கூட இன்னும் கிடைக்கல. ஸோ அந்த மாதிரி எதாவது கிடைச்சா தானே இதை வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியும். அதாவது குருமூர்த்தி அதாவது மாதவியை வந்து கொலை பண்ணிட்டாரு அப்படின்னு அவங்களால கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு தடையுமே கிடைக்கல. அதனால காவல்துறையினருக்கு குருமூர்த்தி தான் உண்மையான குற்றவாளி அப்படின்னு தெளிவாக சொல்ல முடியலை. ஏன்னா இன்னும் அது வரைக்கும் சரியான ஆதாரம் கிடைக்கல. மக்களை, இந்த கன்னடை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி சண்டை வருது, பிரச்சனை உருவாகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பேசாமல் டைவர்ஸ் அப்ளை பண்ணி பிரிஞ்சிடலாம். இந்த மாதிரி சம்பவம்லாம் நடக்கிறது வந்து நம்மளால் ஏற்றுக்கவே முடியாது. இப்போ இந்த குழந்தைகளோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ரெண்டு குழந்தைங்களும் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. சேம் டைம் கொலை பண்ணி சின்ன சின்ன துண்டாக வெட்டி குக்கரில் வேக வச்சிருக்கான்னா அவனோட மனநிலை வந்து எப்படி இருக்கும் பாருங்களேன். நம்ம எந்த உலகத்தில் இருக்கோம்னே தெரில. இந்த மாதிரி சம்பவம்லாம் நம்ம உலகத்தில் நடக்குதா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. சில டைம் பார்த்தீங்கன்னா ஒரு சில நிபுணர்களும் காவல்துறை ஆய்வாளர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறதுக்கு முக்கிய ரீசன் பார்த்தீங்கன்னா திரைப்படங்கள், அதாவது கிரைம் த்ரில்லர் திரைப்படம், வெப் சீரியஸ், இதுதான் முக்கிய காரணம். இதை பார்த்துட்டு தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேம் டைம் பார்த்தீங்கன்னா குருமூர்த்தி இவரோட மொபைல் ஃபோனை வந்து அதாவது ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது இவர் எப்படி அதாவது கொலை பண்ண பாடியை வந்து எப்படி டிஸ்போஸ் பண்ணுறது தெரியாமல் அப்படிங்கிற மாதிரி நிறைய வீடியோவை வந்து இவர் தேடி பார்த்துருக்காரு. பாருங்கள் உலகம் எதை நோக்கி போகுதுன்னு. ஓகே வியூவர்ஸ், நாம இன்னைக்கு இந்த வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட் இதே மாதிரி வேற ஒரு டாப்பிக்கில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Take care, bye.